Hi friends and families, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என் கணவருடைய கனவு வண்டி NS 200 நம்ம வாங்க கிளம்பிட்டோம். நெட் கேஷ்லாம் கிடையாது அப்படிலாம் நினச்சிடாதீங்க. வந்து டபுள் பேமெண்ட்டு, 1 லேக் வந்து ஃபஸ்ட் அமௌண்ட்டு கட்டிட்டு டியூ கட்டுற மாதிரி தான் வாங்கியிருக்கோம். வந்து ஃபஸ்ட்டு அவர் பையன் கையால் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. நான் லவ் பண்ணும்போதுலேருந்தே இவர் வந்து அந்த பைக்கை பற்றியே புலம்பிகிட்ருப்பார். ஸ்டேட்டஸ் சோகமாக போடுவார் இந்த வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு. அதனாலே எனக்கு ஆசை, இவர் கல்யாணம் பண்ணி முடித்தோடனே எனக்கு இந்த வண்டி வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் 1 இயர் கழித்து தான் வாங்கினோம். எங்கள் பையன் பிறந்த அப்புறம் தான் நாங்கள் வாங்கினோம். என்னுடைய நகையை வச்சு ஃபஸ்ட் பேமெண்ட் கட்டி அப்புறம் டியூ கட்டி வாங்கிட்டார். இப்போ நகையும் மூட்டு கொடுத்துட்டாரு தலைவர், சும்மா சொல்லக்கூடாது. அப்புறம் இவருக்கு வந்து வண்டி வாங்கிட்டா போதும், மற்றபடி வந்து எந்த ஆசையும் இல்லை. வண்டி நம்ம கைக்கு வரணும், NS வேணும், அவ்வளோதான். அவரோட ஃபஸ்ட் லவ்னு சொல்லுவார். இப்போ கூட விட்டு கொடுக்காம பேசுவார், என்னுடைய ஃபஸ்ட் லவ் NS தான், அதுக்கப்புறம் தான் நீ கூட வந்த அப்படி சொல்லுவார்.
ஆனால் நான் தான் மெமரிஸ்
க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் இப்படியெல்லாம் பண்ணு, இப்படி முறுக்கு காலை வை பைக் மேலே அப்படிலாம் சொல்லி அவருக்கு போஸ்ட் கொடுக்க வச்சு நான் வீடியோ எடுத்தேன். அப்புறம் நாங்கள் வந்து எப்போவுமே எங்களுக்கு ஒரு கோவில் நம்பிக்கை, சியோன் மலை கோயில் இல்லை சர்ச்சு. அங்கே தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த வண்டி வாங்கினா அங்கே தான் போகணுன்னு நாங்கள் மைண்ட் செட் வச்சுருந்தோம். கரெக்டாக NS வாங்கிட்டு நாங்கள் நேராக அங்கே தான் போனோம். எங்கள் பையன் பிறந்த உடனே கூட எங்களுக்கு அந்த வெற்றி அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்.
2 லட்ச ரூபா இந்த வண்டி. ஆனால் அவ்வளோ காசு கட்டி வாங்குற அளவுக்குலாம் எங்களுக்கு வசதி இல்லை. ஆனால் வாங்கணுன்ற காரணம் என்னென்னா, இவரோட ட்ரீம் பைக். அண்டு வண்டி இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அந்த ஒரு வருஷத்தில். என் மூத்தாரும் எங்கள் வீட்டுக்காரும் ஒரே வண்டி வச்சுருந்தாரு. அதில் வந்து ரெண்டு பேருக்கும் போட்டா போட்டி வரும் வண்டிக்காகவே. அதனாலேயே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வண்டி வாங்கணும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு ட்ரீம் பைக்காகவே வாங்கி கொடுத்துடலாம் அப்படி சொல்லிட்டு தான் இந்த வண்டி வாங்கினோம். இப்போ சார் டைலாக் சொல்லிகிட்ருப்பாரு, அதெல்லாம் வந்து நான் சொல்ல வச்சு சொன்னேன், அவரே சொல்லலை. வண்டி எடுத்த உடனே இப்போ நாங்கள் ஸ்ட்ரைட்டாக எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா சியோன் மலைக்கு. அது வந்து எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான இடம்னு சொல்லலாம். ஆந்திரா பார்டர்கிட்ட இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
கூட இருக்கு. ஆசைப்பட்ட பொண்ணு என் மேல கட்டி வச்சுன்னு இருக்கிறா. ஆசைப்பட்ட பைக்கு எப்படியும் வாங்கிட்டு செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃபும் போயின்னு இருக்கிறோம்.
பைக் நான் ஆசைப்பட்ட பொண்ணு கூட.
My favourite bike.
அப்புறம் ஒரு வழியாக சியோன் மலைக்கு போயிட்டு அங்கே ஃபாதர்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டு அந்த மாலை வாங்கி வண்டிக்கு போட்டுட்டு கிளம்பிட்டோம். எங்களோட லக்கி சாமானை எங்கள் பையனை உட்கார வச்சு ஒரு 2-3 கிளிக் எடுத்துகிட்டு அப்புறம் சொல்லணும்னா இந்த வண்டி எடுக்கிறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் வந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தான் எங்கள் வீட்டுக்காரருக்காக இந்த பைக் நான் எடுத்தது. கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு இந்த வண்டி மேலே அவர் லவ் வச்சுருக்காரு. இப்போவுமே அந்த வண்டி மேலே எதனா கால் மறிக்கிற துணியோ இல்லை எதனா ஒன்று போட்டுட்டோன்னா அவருக்கும் எனக்கும் பெரிய சண்டையே நடக்கும். அவ்வளோ லவ் அந்த வண்டி மேலே. இப்போ நாங்கள் கேக் கட்டிங் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
மாலினி பொறுமையாக விடு.
ஏய் மச்சான், முறுக்கு வாங்க வா.
ஏய், ஃபர்ஸ்ட் டூமு போட்டுக்கோ.
டூம் போட்டுறாராம் பைத்தியம்.
நீ இந்த போட்டு எடு பாப்பா.
ஏய் ஏய் ஏய், டூமுக்கு டூமுக்கு ஏய்.
ஆ, ஓட்டியாச்சு.
லட்சுமி ஒழுங்கா சாப்பிட்டாடா உனக்கு நானும்
ஏன் ஓன் சிக்கலா முக்கியம்.
அப்படியே கையில எடு பாரு.
அவ்வளோதான் போதும்.
எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணு.
இதுலேயும் சொல்ல போனால் அப்போ மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு, தூர போட்டுனே இருக்கும். இதில் லைட்டாக தெரியும் அந்த வண்டி மேலெல்லாம். அப்பயுமே கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணி எங்களோட என்எஸ் பைக்கு ட்ரீம் பைக்கோட மெமரிஸ் இதுதான். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அன்டில் the Velan Siva.
வீட்டை வச்சுன்னு வச்சுக்கோ.
இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா என்ன லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.